السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நாம் எல்லோரும் இந்த வகுப்பிலே இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அவனுடைய நேசத்திற்குரிய மக்களாக நம்மை ஆக்க வேண்டும். நமக்கு அல்லாஹு தஆலா நன்மையை நாட வேண்டும். நம்முடைய பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நாம் எல்லோரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வசனத்திலிருந்து நாம் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقوني يا أولي الألباب. ஹஜ்ஜுக்குரிய காலம் குறிப்பிட்ட சில மாதங்களாகும். ஆகவே யாரொருவர் இந்த மாதங்களில் தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கிக் கொள்கிறாரோ அவர் ஹஜ்ஜில் உடலுறவு கொள்வது, மனைவியரோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது, பாவங்கள் செய்வது, வீண் தர்க்கங்களிலே ஈடுபடுவது கூடாது. வமா தஃஅலு மின் ஹைரின் யஅலமுஹுல்லாஹ். நீங்கள் செய்யும் நன்மை எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹ் நன்கறியக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் நீங்கள் தேவையான பயண சாதனங்களை தயார்படுத்துங்கள். நீங்கள் அவ்வாறு தயார் செய்யக்கூடிய பயணப் பொருட்களில் மிக சிறந்தது அத்தக்குவாவாகும்.
புத்தி உள்ளவர்களே, என்னை நீங்கள் தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறார். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ் அறியப்பட்ட குறிப்பிடப்பட்ட சில மாதங்களாகும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். உண்மையிலே ஹஜ் என்பது மூன்று அல்லது நான்கு நாட்கள் கொண்ட ஒரு இபாதத். பிறை எட்டு, ஒன்பது, பத்து, அதற்கு பிறகு இரண்டு நாட்கள் மினா அல்லது ஒரு நாள் மினாவில் இருப்பது. இதுதான் ஹஜ்ஜினுடைய கிரிகைகளுக்குரிய காலமாகும். அப்போ நான்கு நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள். ஆனால் இங்கே அல்லாஹு தஆலா அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ் என்பது அறியப்பட்ட சில மாதங்களாகும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் ஹஜ்ஜிக்கு செல்வதற்கு உரிய காலம் சில மாதங்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அந்த மாதங்கள் எவை என்பதிலே அதிகமான சலஃபுகள், அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்து ஷவ்வால், துல்காதா, துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள். அப்ப இரண்டு மாதங்களும் பத்து நாட்களும் என்பது இந்த குர்ஆன் வசனத்தினுடைய அர்த்தமாகும். இதனுடைய இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், ஒருவர் ஹஜ்ஜிக்கு போவதாக இருந்தால் ரமலான் மாதத்தில் ஹஜ்ஜிக்கு போக முடியாது. ஹஜ்ஜிக்கு செல்ல விரும்புகிற ஒருவர் ரமலான் மாதத்தில் ஹஜ்ஜிக்கு செல்ல முடியாது. அவர் ஹஜ்ஜிக்கு செல்வதாக இருந்தால் ஷவ்வால் மாதத்திலிருந்து தான் ஹஜ்ஜிக்கு புறப்பட வேண்டும். அப்ப ஷவ்வால் மாதத்தில் முதல் பிறையிலேயே அவர் ஹஜ்ஜிக்கு நியத்து வைத்து கொண்டு மக்காவுக்கு போகலாம். அப்ப அந்த வகையில் அவர் ஷவ்வால் மாதம் முதல் பிறையிலே உம்ராவுக்கு போகிறார். உம்ராவை முடித்துவிட்டு ஹஜ் செய்வதற்காக வேண்டி அவர் அங்கே இருக்கிற போது அவருடைய ஹஜ் தமத்து என்கிற ஹஜ்ஜுடைய நிலைக்குள் வரும். அதுபோல துல்காதாவில் போகலாம். துல்ஹஜ் ஆரம்ப பத்துக்குள் அவர் ஹஜ்ஜுக்கு நியத்து வைத்து கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்லலாம் என்பதுதான் இந்த வஸ் இந்த வார்த்தையினுடைய அர்த்தமாக இருக்கிறது. அடுத்தது அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ், இந்த மாதங்களில் யார் தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொள்கிறாரோ, அப்படின்னால் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜிக்கு செல்கிறாரோ. இப்போ இஹ்ராம் அணிந்த பிறகு அவர் செய்யக்கூடாத சில காரியங்களை அல்லாஹ் இங்கே சொல்கிறார்.
ஃபலா ரஃபஸ், இஹ்ராம் அணிந்தவர் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது, உடலுறவு கொள்வது ஹராம். அதே போல உடலுறவுக்கு முன்னால் செய்யக்கூடிய காரியங்கள் ஹராம். இஹ்ராம் அணிந்த ஒருவர் மனைவியோடு உடலுறவு கொள்வதோ உடலுறவை ஏற்படுத்துவதற்கு முன்னால் செய்யக்கூடிய தாம்பத்தியத்தோடு தொடர்பான எந்த ஒரு காரியத்தை செய்வதும் கூடாது, அது ஹஜ்ஜை பாழாக்கிவிடும் என்பதை அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறார். இப்போ இஹ்ராமிலிருந்து விடுபட்ட பிறகு, இப்போ உம்ரா முடித்து விட்டார் என்றால் அதுக்கு பிறகு அவர் தாம்பத்தியத்தில் ஈடுபடுவதில் குற்றமில்லை. அதிலும் இப்போ உம்ராவுக்கு போகிறார் ஒருவர், ஹஜ்ஜுடைய மாதங்களில் ஹஜ்ஜுடைய நீயத்தில் உம்ராவுக்கு போகிறார். உம்ரா முடிந்து விட்டது. இப்போ சுமார் உதாரணமாக துல்காதா முதல் வாரத்தில் அவர் போயிருக்கிறார். உம்ராவை முடித்து விட்டார், இஹ்ராத்திலிருந்து விடுபட்டு விட்டார். அவர் தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் குற்றமில்லை. பிறகு அவர் ஹஜ்ஜிக்காக இஹ்ராம் அணிகிறார். ஹஜ்ஜுடைய கிரிகைகள் அனைத்தையும் முடித்துவிட்டுத்தான் அவர் மனைவியோடு இல்லறத்தில் ஈடுபடுவதாக இருந்தால் ஈடுபட வேண்டும். இஹ்ராமுடன் இருக்கிற நிலையில் மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு விட்டால் அந்த ஹஜ் செல்லுபடியற்றதாக மாறிவிடும், அந்த ஹஜ் வீணாகிவிடும். அதே நேரத்தில் மீண்டும் அவர் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவது அவர் மீது கடமையாக இருக்கிறது. அடுத்த வருடமோ அல்லது அதற்கு அடுத்த வருடமோ போய் அவர் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். இது ஒரு கடுமையான சட்டமாக இஸ்லாத்திலே காணப்படுகிறது. சில சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய ஒரு நீயத் இருக்கும் என்னென்றால் ஹஜ்ஜிக்கு போய் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு அதன் மூலம் தங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும், அந்த குழந்தை ஒரு சாலிஹான குழந்தையாக வர வேண்டும் என்கிற நோக்கத்தில் சிலர் இந்த தப்பை பண்ண வாய்ப்பிருக்கிறது. இன்னும் சிலர் அவர்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இவ்வாறு ஈடுபட வாய்ப்பிருக்கிறது. எந்த நோக்கத்தில் ஈடுபட்டாலும் அதனுடைய ரிசல்ட் பயங்கரமானது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இஹ்ராம் அணிந்த ஒருவர், தன் மீது ஹஜ்ஜை கடமையாக்கி கொண்ட ஒருவர், வலா ஃபுசூக். இப்போ ரஃபத் என்றால் தாம்பத்தியம், ஃபுசூக் என்றால் பாவமான காரியங்களில் ஈடுபடுவது.
ஃபிஸ்க், ஃபுசூக் என்று சொல்வது. அப்ப பாவமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது. இஹ்ராம் அணிந்த ஒருவர் ஒரு பெரிய ஒரு இபாதத்திலே நுழைந்திருக்கிறார். எனவே அவர் தன்னை கட்டுப்படுத்தி, தன்னுடைய மனதை கட்டுப்படுத்தி பாவங்களிலிருந்து முழுமையாக தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர் அந்த ஹஜ்ஜை பூர்ணமாக நிறைவேற்றியவர் ஆவார். எல்லா விதமான பாவங்களையும் குறிக்கும். நாவால் செய்யக்கூடிய பாவங்கள், கண்ணால் செய்யக்கூடிய பாவங்கள், கையால் செய்யக்கூடிய பாவங்கள், ஏனைய உடல் உறுப்புகளால் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் குறிக்கும். பொருளாதாரத்தால் செய்யக்கூடிய பாவங்களை குறிக்கும். இபாதத்துடைய விஷயத்தில் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் குறிக்கும். எனவே இஹ்ராம் அணிந்த ஒருவர் முழுமையாக லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்னுடைய அழைப்பை ஏற்று வந்து விட்டேன் என்று அவர் தல்பியாவிலே சொல்வதற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்ததாக இஹ்ராமில் நுழைந்து விட்டால் வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜுக்குள் இருக்கிற போது தர்க்கத்தில் ஈடுபடக்கூடாது. பொதுவாக குர்ஆனை நீங்கள் படித்து பார்த்தால் விவாதம், தர்க்கம் என்பதை அல்லாஹு தாலா கண்டிக்கிற தோரணையில் தான் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு சில இடங்கள், நான் இரண்டு இடங்கள் என்று நினைக்கிறேன். வஜாதில்ஹும் பில்லத்திஹி அஹ்சன், அவர்களோடு நல்ல முறையில் தர்க்கிப்பீராக என்று அல்லாஹு தஆலா அந்த நல்ல முறையில் தர்க்கம் செய்வது என்கிற செய்தியை ஓரிரண்டு இடங்களில் தான் குர்ஆனிலே சொல்கிறார். அப்ப தர்க்கம் என்பது பொதுவாக நல்ல ஒரு காரியம் கிடையாது. விவாதம், தர்க்கம் என்பது ஒரு நிர்பந்தமான ஒரு கட்டத்தில் சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி அப்படியான ஒரு சூழல் ஏற்பட்டால் அதை நல்ல முறையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். எனவே குறிப்பாக இஹ்ராம் அணிந்த ஒருவர் தேவையில்லாத எந்த ஒரு தர்க்கத்திலும் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இஹ்ராம் அணிந்த ஒருவர் தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல், பாவங்களில் ஈடுபடாமல், தர்க்கத்தில் ஈடுபடாமல் இருப்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ வலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌம வலதத்ஹு உம்முஹு. யாரொருவர் ஹஜ்ஜிக்கு சென்று ஹஜ்ஜிலே தன்னுடைய மனைவியோடு தாம்பத்தியத்தில் ஈடுபடாமல், பாவமான காரியங்களில் ஈடுபடாமல் அந்த ஹஜ்ஜை பூரணப்படுத்துகிறாரோ, அவர் ஹஜ்ஜிலிருந்து திரும்புகிற போது அன்று பிறந்த பாவங்கள் இல்லாத ஒரு பாலகனை போன்று, ஒரு குழந்தையை போன்று திரும்புவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்திற்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், வமா தஃஅலு மின் கைரின் யஅலமுஹுல்லாஹ்.
நீங்கள் எந்த ஒரு நன்மையை செய்தாலும் அதை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் எந்த ஒரு நன்மையை செய்தாலும், பொதுவாக நாம் செய்யக்கூடிய எல்லாவற்றையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுடைய பெயர்களுள் மிக முக்கியமான ஒரு பெயர் அலீம் என்பதாகும். அல் அலீம், அல்லாஹு தாலா மிக நுணுக்கமாக அறியக்கூடியவன், எல்லாவற்றையும் அறிவான். அவனுடைய அறிவுக்கு எட்டாமல் இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒன்றுமே நடக்காது. ஏனென்றால் அவன் ரப்புல் ஆலமீன். அவன் சர்வ உலகங்களையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எஜமானன். எனவே அவனுடைய பார்வையிலிருந்து, அவனுடைய அறிவிலிருந்து இந்த உலகத்தில் எதுவுமே மிஸ் ஆகாது. எல்லாவற்றையும் அறிந்தவன். யஅலமு ஹாயினத்தல் அயுன் வமா துஹ்ஃபி சுதூர். உங்களுடைய கண்களால் நீங்கள் செய்யக்கூடிய சாடைகளையும் அல்லாஹ் அறிகிறான். உங்களுடைய உள்ளங்களில் மறைத்து வைத்திருக்கக்கூடியவற்றையும் அல்லாஹ் அறிகிறான். வமா தஸ்குத்து மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. ஒரு மரத்திலிருந்து ஒரு இலை விழுந்தாலும் அதையும் அல்லாஹ் அறிகிறான். அல்லாஹு அக்பர். இப்படியான அல்லாஹு தஆலா இங்கே என்ன சொல்லுகிறான் என்றால், வமா தஃஅலு மின் ஹைரின் யஅலமுல்லாஹ். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அதை அல்லாஹ் அறிவார். இந்த இடத்திலே அல்லாஹு தஆலா எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் என்று நன்மையை மட்டும் சுட்டி காட்டுவதிலிருந்து அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மை அதிகமாக நன்மை செய்ய தூண்டுகிறார். அதிலும் இஹ்லாசோடு நம்முடைய நன்மைகளை நம்பிக்கை இழக்காமல் இஹ்லாசுடன் நம்முடைய நன்மைகளை செய்வதை அல்லாஹு தாலா தூண்டுகிறார். ஏனென்றால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் அல்லாஹ் அறிகிறான். எனவே நம்ம பயப்பட தேவையில்லை. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் அவனிடத்தில் பாதுகாப்பாக இருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அநீதி இழைக்க மாட்டான். நம்முடைய எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அதை அல்லாஹ் பதிந்து விடுவான், சேமித்து வைப்பான். எனவே நன்மைகள் அது சிறியது பெரியது என்று கிடையாது. அதனால தான் சொல்கிறார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ. நன்மைகளில் எதையும் நீங்கள் சாதாரணமாக கருதிவிட வேண்டாம். நன்மைகளில் எதனையும் நீங்கள் சாதாரணமாக கருதிவிட வேண்டாம். இப்போ ரோட்ல ஒரு மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய ஒரு பொருள் கிடக்கிறது, ஒரு ஆணி கிடக்கிறது, ஒரு நெயில். நம்ம என்ன நினைக்கிறோம், இது ஒரு டயரில் பட்டால் பஞ்சர் ஆகிவிடும், ஒருவருடைய காலில் அது குத்திவிடும் என்று நாம் நினைக்கிற போது அந்த ஆணியை எடுத்து ஓரத்தில் போடுகிறோம், சைடில். இது பெரிய ஒரு இபாதத், ஈமானில் உள்ள ஒரு பகுதி என்று இஸ்லாம் சொல்லுகிறது.
ஈமான் அறுபது அல்லது எழுபது கிளைகளுக்கு மேற்பட்டது. அலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ் வ அத்னாஹ இமாத்தத்துல் அதா அனி தரீக். ஈமானில் உச்சகட்டமானது லா இலாஹ இல்லல்லாஹ். அதிலே குறைந்த நிலை பாதையில் மக்களுக்கு தொல்லை தரக்கூடியவற்றை கண்டால் அகற்றி விடுவது. சுப்ஹானல்லாஹ். அப்ப நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால் பெரிய இபாதத் மட்டும்தான் இபாதத். தபஸ்ஸுமுக ஃபி வஜ்ஹி அஹீக சதகா. உன்னுடைய சகோதரனை பார்த்து நீ புன்முறுவல் செய்வது தர்மம், சதகா என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹ். அப்ப எந்த ஒரு நன்மையையும் நாம் மட்டமாக தரக்குறைவாக எண்ணிவிடவே கூடாது. ஒரு மனிதன் சுவர்க்கத்தில் உருண்டு புரண்டு அதை அனுபவிப்பதை நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சொல்லிவிட்டு சொன்னார்கள். என்ன காரணம் என்றால், மக்கள் போகிற வழியில் ஒரு மரம் விழுந்து போக்குவரத்தை தடை செய்து கொண்டிருந்தது. அப்போது அந்த மனிதன் அந்த மரத்தை வெட்டி ஓரப்படுத்தினான், அப்புறப்படுத்தினான். அதற்காக அல்லாஹ் கொடுக்கிற பரிசு. ஒரு விபச்சாரி ஒரு வழியால் வருகிற போது ஒரு நாய் தாகம் தாங்க முடியாமல் நாக்கை தொங்க போட்டு மண்ணை நக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த விபச்சாரி ஒரு கிணற்றில் இறங்கி தன்னுடைய ஷூவிலே, தோலினால் செய்யப்பட்ட அந்த ஹுஃபிலே தண்ணீரை கொண்டு வந்து அந்த நாய்க்கு கொடுக்கிறான். அதனால் அந்த விபச்சாரி சுவர்க்கம் சென்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நன்மைகளில் எதையும் புன்முறுவல் செய்வது, ஒரு நல்ல வார்த்தையை சொல்வது, கவலையோடு இருக்கிறவருக்கு ஆறுதல் சொல்வது, வறுமையில் இருக்கிற ஒருவருக்கு ஒரு தண்ணீர் கிளாஸ் கொடுப்பது, தாகத்தில் இருப்பவருக்கு அந்த தண்ணீரை கொடுப்பது, இதெல்லாம் சிம்பிளாக எடுக்காதீர்கள். சில சகோதரர்கள் கடுமையான வெயில் நேரத்தில் நீர்ப்பந்தல்கள் வைப்பார்கள். சிலர் இதெல்லாம் தேவையாண்டு நினைத்து கொண்டு போவார்கள். இல்லை, அதில் வரக்கூடிய அந்த வெயிலிலே வரக்கூடிய மக்கள், அது வசதி உள்ளவர்களாக இருக்கலாம் அல்லது வசதி அற்றவர்களாக இருக்கலாம். அந்த தண்ணீரை குடிக்கிற போது அதனால் கிடைக்கிற நன்மை அதிகம். இப்ப இதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், வமா தஃஅலு மின் ஹைரின் யஅலமுஹுல்லாஹ். நீங்கள் செய்கிற எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் அதை அல்லாஹ் அறிகிறான். மக்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம், மக்கள் பாராட்ட வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். உங்களோட வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களாக இருக்கும். இப்போ சில வீடுகளில் அசுத்தங்கள் இருக்கும், கணவன்மார் அதை கண்டுகொள்வதில்லை. ஏனென்றால் அது மனைவியுடைய டியூட்டின்னு நினைக்கிறார். அல்லது சில மனைவிமார் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் கணவன் பார்க்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அது நமக்கு அவசியம் இல்லை. நம்மை படைத்தவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நமக்குரிய கூலியை அவன் கண்டிப்பாக எந்த குறையும் இல்லாமல் தருவான் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்துகிறது. தொடர்ந்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், நீங்கள் இப்போ ஹஜ்ஜிக்கு போகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிரயாணத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் நீங்கள் செய்யுங்கள். உங்களுடைய துணிமணிகளை எடுத்து வையுங்கள், உணவுகளை ஏற்பாடு செய்யுங்கள். ஃபஇன்ன ஹைர ஜாதி தக்வா, நிச்சயமாக நீங்கள் அவ்வாறு சேமிக்கிற பிரயாண பொருட்களில் மிக சிறந்தது அத்தக்வா என்கிற பொருள்தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப எப்போதுமே நாம் இந்த உலகத்தில் தக்குவாவை சேமித்துக் கொள்வதற்கு விரும்ப வேண்டும். தக்குவா என்றால் என்ன? நிறைய வரைவிலக்கணங்கள் அதற்கு சொல்லப்படுகின்றன. தல்கிபின் ஹபீப் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய வரைவிலக்கணம் அதிகமான அறிஞர்களால் சுட்டிக்காட்டப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. அன் தஅபுதல்லாஹ அலா நூரி மின் அல்லாஹ் தர்ஜு தவாப் அல்லாஹ் வ அன் தஜ்தனிப நவாஹி அல்லாஹ் அலா நூரி மின் அல்லாஹ் தஹ்ஷா இகாப் அல்லாஹ். அதாவது அல்லாஹ்வுடைய ஒளியை கொண்டு அல்லாஹ் ஏவியவற்றை நீ எடுத்து நடப்பதும், அதே போல அல்லாஹ் தடுத்தவற்றை நீ தவிர்ந்து கொள்வதும் தான் தக்குவா என்று அவர்கள் சொன்னார்கள். அப்ப தக்குவா என்பது வெறுமனே இரையச்சம் இரையச்சம் என்று மொழிபெயர்ப்பதோடு நின்றுவிடக்கூடாது. அதனுடைய வெளிப்பாடு நம்மிலே தென்பட வேண்டும். அல்லாஹ் ஏவியவற்றை எடுத்து நடப்பது, அல்லாஹ் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வது, இதுதான் தக்குவா. இந்த தக்குவாவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், ஏற்பாடு செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். தொடர்ந்து சொல்கிறான், வத்தகூனியா உலில் அல்பாப், புத்தி உள்ளவர்களே, சிந்தனையுடையவர்களே, என்னை நீங்கள் தக்குவா செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்பவர்கள் தக்குவா உள்ளவர்கள் தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பொருளாதாரம் உள்ளவர்கள் அல்ல, ஆட்சியும் அதிகாரங்களும் பதவிகளும் உள்ளவர்கள் அல்ல, செல்வாக்குள்ளவர்கள் அல்ல. அவர்கள் பணத்தோடு இருப்பார்கள், செல்வாக்கோடு இருப்பார்கள், ஆட்சி அதிகாரத்தோடும் பதவிகளோடும் இருப்பார்கள். ஆனால் மனதில் நிம்மதி இருக்காது. மனதில் நிம்மதி வேண்டுமென்றால் தக்குவா வேண்டும். அல்லாஹ் அழகாக சொல்கிறான், وَمَنْ يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்கிறாரோ அவருக்கு நெருக்கடிகளிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். அவருக்கு நெருக்கடிகளிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துகிறார். அவர் அறியாத புறத்திலிருந்து அவருக்கு ரிஸ்கை கொடுக்கிறார். சுப்ஹானல்லாஹ். அதே போல ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மின் அம்ரிஹி யுஸ்ரா. யார் அல்லாஹுவை தக்வா செய்து கொள்கிறாரோ அவருடைய காரியங்களை அல்லாஹ் இலகுவாக்குகிறார். வத்தகுல்லாஹ வயுஅல்லிமுகுமுல்லாஹ். அல்லாஹுவை நீங்கள் தக்வா செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கல்வியை தருவான். சுபஹானல்லாஹ். அப்போ பொருளாதாரம், ஓ அதுபோல பிரச்சினைகள் நெருக்கடிகளிலிருந்து விடுதலை, நம்முடைய அனைத்து காரியங்களும் இலகுவாக்கப்படுவது, கல்வி கிடைப்பது, இதற்கான பேசிக் தக்வா. அப்ப இந்த தக்குவாவோடு உலகத்தில் ஒரு மனிதன் வாழுகிற போது அவன் நிச்சயமாக நிம்மதியாக வாழுவான். அதே போல யார் தக்குவாவோடு இருக்கிறாரோ அவருக்குத்தான் இறுதி முடிவு நல்லதாக அமையும், மறுமையில் வெற்றி கிடைக்கும். வல் ஆகிபத்து லித்தக்குவா, இறுதி முடிவு தக்குவாவுக்குத்தான். இன்னலில் முத்தகீன மஃபாசா, நிச்சயமாக தக்குவா உள்ளவர்களுக்குத்தான் வெற்றி என்று அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்லி காட்டுகிறார். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஏவியவற்றை எடுத்து நடப்பதன் மூலமும் அவன் தடுத்தவைகளை முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதன் மூலமும் அல்லாஹுவை நாம் தக்குவா செய்தால் இந்த உலகத்தில் வறுமையோடு இருந்தாலும் நிம்மதியாக வாழலாம், பொருளாதாரத்தோடு இருந்தாலும் நிம்மதியாக வாழலாம். நம்முடைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். இலகுவான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் அல்லாஹ் தருவான். நல்ல கல்வியை தருவான், நல்ல மௌத்தை தருவான், மறுமையிலே வெற்றியை தருவான். எனவே நாம் இந்த குர்ஆன் வசனம் சொல்லக்கூடிய செய்திகளை உள்வாங்கி அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.